வணக்கம். நாம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல யோசிச்சிருப்போம், இதுக்கு மேல என்ன? வேலை, குடும்பம், பணம்னு எல்லாம் இருந்தும் ஏன் ஒரு நிறைவு வரமாட்டேங்குது?
ஆமா, இந்த கேள்விதான் பல ஆன்மீக தேடல்களோட ஆரம்ப புள்ளி.
கரெக்ட். நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆனந்தோபனிஷத் புத்தகம் இந்த கேள்விக்கு ஒரு ஆச்சரியமான ஆழமான பதில கொடுக்குது. இது அஜ்ஜான்ற ஒரு ஆன்மீக குருவின் போதனைகள்.
ஆமா.
உங்கள் வேண்டுகோளின்படி இத மேலோட்டமா பார்க்காம ஒரு முழுமையான விரிவான விளக்கத்தை எடுக்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம்.
நிச்சயமா. இந்த புத்தகம் ஒரு புதையல் மாதிரி. ஆனா அதோட வரைபடம் கொஞ்சம் சிக்கலானது. இதுல ஆழமான வேதாந்த கருத்துக்களை ரொம்ப எளிமையான உவமைகள் மூலமா அஜ்ஜா விளக்கியிருக்காரு.
அப்போ நாம இன்னைக்கு அந்த வரைபடத்தை வச்சு படிப்படியா அந்த புதையலை நோக்கி பயணிக்க போறோம்.
ஆமா.
அருமை. அப்போ பிறப்பு இறப்புங்கிற அந்த பெரிய குழப்பத்துல ஆரம்பிச்சு விடுதலைங்கிற அந்த புதையலை அடைய அஜ்ஜா காட்டுற அந்த ரகசிய வழியை பத்தி பேச ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த புத்தகம் ஆரம்பிக்கிற இடமே ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்விதான். நம்ம எல்லாருக்குமே வர்ற கேள்வி. இந்த உடம்பு போனதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற அந்த உயிருக்கு, அதாவது ஜீவனுக்கு என்ன ஆகுது?
அது எங்கிருந்து வந்துச்சு, எங்க போகும், இதுதானே?
ஆமா, இதுதானே எல்லாத்தோட தொடக்கமும்.
கரெக்ட். இதுதான் சுழற்சி. ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்துல சொன்ன மாதிரி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம்.
திரும்ப திரும்ப பிறப்பு, திரும்ப திரும்ப இறப்பு.
ஆமா, திரும்ப திரும்ப தாயின் கருவறையில் தஞ்சம். இந்த முடிவே இல்லாத ஒரு சக்கர மாதிரி சுத்துறதுதான் பந்தம் அல்லது கட்டுன்னு சொல்லப்படுது.
இதிலிருந்து வெளியே வர்றதுதான் விடுதலை.
அதேதான்.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த விடுதலைக்கான தேடலை நம்ம தப்பான இடத்துல தேடிட்டு இருக்கோம்னு அஜ்ஜா சொல்றதுதான். அதுக்கு அவர் சொல்ற அந்த கஸ்தூரிமான் கதை அது ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆமா, அந்த உவமை ரொம்ப சக்தி வாய்ந்தது. கஸ்தூரி மானோட தொப்புள்ள இருந்து தான் அந்த வாசனை வரும். ஆனா அந்த மானுக்கு அது தெரியாது.
தெரியாது. ஆமா.
அந்த வாசனை எங்கிருந்து வருதுன்னு தேடி காடு மேடெல்லாம் ஓடி அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில வந்து சோர்வாகி விழுந்து செத்து போயிடும்.
சோர்வா வாசனை தன்னிடமே இருக்குன்னு அது கடைசி வரைக்கும் உணரவே இல்லை.
உணரவே இல்ல.
நம்ம கதையும் அதுதானே. சந்தோஷம், நிம்மதி, நிறைவு எல்லாம் நமக்குள்ளதான் இருக்கு. ஆனா நாம அதை அடுத்த ப்ரொமோஷன்ல, அடுத்த வெளிநாட்டு பயணத்துல,
அடுத்த புது கார்ல, புது வீட்டுலன்னு வெளியே தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா, கடைசியில சோர்வு தான் மிஞ்சும். எப்போ இந்த வெளிப்புற ஓட்டம் நிக்குதோ அப்போதான் உண்மையான உள்முக பயணம் தொடங்குதுன்னு அஜ்ஜா சொல்றார். மிக சரியா சொன்னீங்க. அந்த உள்முக பயணம் எப்படி இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணுங்கிறதுக்கு தான் அவர் ஒரு தெளிவான இரண்டு படி சூத்திரத்தை முன்வைக்கிறார்.
ஓகே, அந்த சூத்திரத்துக்குள்ள போலாம். இந்த பிறப்பு இறப்புங்கிற சக்கரத்துல மாட்டி முழிக்கிற ஒருத்தர் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி? நீங்க சொல்ற அந்த இரண்டு படிகள் என்னென்ன?
அந்த இரண்டு வார்த்தைகள் தான் இந்த போதனைகளோட இதயம். பரிவர்த்தனை, அப்புறம் விகாசம்.
Transformation and evolution.
ஆமா.
இது ஒரு படிநிலையான வழி. ஒன்னு முடிஞ்ச பிறகுதான் அடுத்தது.
பரிவர்த்தனை, விகாசம். கேட்கவே நல்லா இருக்கு. முதல்ல பரிவர்த்தனைனா என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பரிவர்த்தனைங்கிறது முழுக்க முழுக்க செயல்கள் சம்பந்தப்பட்டது. இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு தகுதிப்படுத்திக்கிற நிலை.
ஓகே.
நம்மளோட குறுகிய நான்கிற உணர்வை ஒரு பரந்த பிரபஞ்ச உணர்வா மாத்துறதுக்கான செயல்கள். உதாரணத்துக்கு நாமஸ்மரணம், அதாவது இறைவனின் பெயரை உச்சரிப்பது.
தன்னலமற்ற சேவை. ஆமா, தன்னலமற்ற சேவை செய்யறது, முழுமையா சரணாகதி அடைறது, தியானம், சத்தியம், அகிம்சை, இதையெல்லாம் கடைபிடிக்கிறது.
ஒரு நிமிஷம், இதுல ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? சும்மா நாமத்தை உச்சரிக்கிறதுனால எப்படி ஒருத்தரோட நாங்கிற உணர்வு மாறும்?
நல்ல கேள்வி. அஜ்ஜாவோட பார்வைப்படி நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி. அதுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்கணும்.
சரி.
நாமஸ்மரணம் செய்யும்போது அந்த மனசு தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறத விட்டுட்டு ஒரே ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துது. இது மனதை தூய்மைப்படுத்துது. அதே மாதிரி தன்னலமற்ற சேவை செய்யும்போது எனக்கு, என்னோடதுங்கிற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. நான்ங்கிற வட்டத்தை விட்டு வெளியே வந்து மத்தவங்கள பத்தி நினைக்க ஆரம்பிக்கிறோம்.
அப்போ இது நம்ம அகங்காரத்தை கரைக்க உதவுது.
கரெக்டா சொன்னீங்க. ஒவ்வொரு செயலும் நம்மளோட அகங்காரத்தை கரைக்க உதவுது.
அப்போ பரிவர்த்தனைங்கிறது ஒரு மங்காலான கண்ணாடியை தொடைக்கிற மாதிரி. முதல்ல கண்ணாடியை சுத்தமா தொடைக்கணும், அதுக்கப்புறம் தான் அதுல நம்ம முகத்தை பார்க்க முடியும். அப்படிதானே?
அருமையான உவமை, மிக சரியா சொன்னீங்க. அந்த கண்ணாடிய தொடைக்கிற வேலை தான் பரிவர்த்தனை.
சரி.
இப்போ கண்ணாடி சுத்தமாயிடுச்சு, அடுத்தது என்ன? அதுதான் ரெண்டாவது படியான விகாசம்.
சரி, கண்ணாடி சுத்தமா இருக்கு. இப்போ அதுல என்ன பார்க்கணும்? அதுதான் விகாசமா?
ஆமா, இப்போ அந்த சுத்தமான கண்ணாடியில நான் யாருன்னு பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
ஞான விசாரணை.
ஆமா, அதுதான் ஞான விசாரணை. இந்த ஆழமான உள்முக தேடலோட இறுதியில அந்த ஜீவன் பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து முழுமையான விடுதலையை அடையுது.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் ஆன்மீகம்னாலே நேரா நான் யாருன்னு தியானத்துல உட்காந்துடணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு பொதுவான தப்பு அபிப்பிராயம்.
ஆனா அஜ்ஜா சொல்றது, ஒரு நிமிஷம் நில்லுங்க, முதல்ல உங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிங்க, குப்பையை சுத்தம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் புது ஃபர்னிச்சர் போட முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கு. அந்த சுத்தப்படுத்துற வேலை தான் பரிவர்த்தனை. இந்த அணுகுமுறை ரொம்பவே வித்தியாசமானது. எடுத்த உடனே ஞானம் இல்ல, முதல்ல செயல்.
ஆமா, தகுதியற்ற ஒரு பாத்திரத்துல எவ்வளவு அமுதத்தை ஊத்துனாலும் அது நிக்காது, வழிஞ்சு ஓடிடும். முதல்ல பாத்திரத்தை தகுதிப்படுத்தணும். அதுதான் பரிவர்த்தனை.
அப்புறம் அதுல ஞானத்தை நிரப்பலாம். அது விகாசம்.
அதேதான்.
இந்த செயல் முதலில் ஞானம் அடுத்ததுங்கிற கருத்து புத்தகத்துல வர்ற அந்த சமஸ்கிருத வார்த்தையோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு இல்லையா? அதாதோ பிரம்ம ஜிக்யாசா.
ஆமா, பிரம்மசூத்திரத்தோட முதல் சூத்திரம் அது.
அதுக்கு ஒரு முழு அத்தியாயமே ஒதுக்கப்பட்டிருக்கு. கேட்கவே ரொம்ப கடினமா இருக்கு அந்த வார்த்தை.
அதோட நேரடி அர்த்தம் அதற்குப் பிறகு பிரம்மத்தை பற்றிய விசாரணை. இதுல அந்த அதற்குப் பிறகுங்கிற வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எதற்கு பிறகு? ஒரு பெரிய டிகிரி வாங்கினதுக்கு அப்புறமா, இல்ல ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா, எதுக்கப்புறம்?
பாரம்பரிய வேதாந்த விளக்கங்கள் படி இதுக்கு சாதனா சதுஷ்டியம்னு சொல்ற 4 பெரும் தகுதிகளை ஒருத்தர் பெற்றிருக்கணும். அதுக்கு பிறகுதான் பிரம்மத்தை பத்தி விசாரிக்கவே ஆரம்பிக்க முடியும்.
அடடா, இது என்ன புதுசா இருக்கு! சாதனா சதுஷ்டியம். அது என்ன 4 தகுதிகள்? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
சொல்றேன். முதல் தகுதி நித்யா நித்ய வஸ்து விவேகம். அதாவது எது நிரந்தரம் எது தற்காலிகம்னு பிரிச்சு பார்க்கிற அறிவு.
சரி.
ரெண்டாவது இகமுத்ரார்த்த பலபோக விராகம். அதாவது இந்த உலகத்திலயும் சரி, செத்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற ஸ்வர்க்கம் மாதிரியான உலகத்திலயும் சரி, கிடைக்கிற எந்த சுகத்திலையும் பற்றில்லாம இருக்கிறது.
ஒரு நிமிஷம். இது கேட்கறதுக்கு சுலபமா இருந்தாலும் நடைமுறையில ரொம்ப கஷ்டம் இல்லையா? நம்மள சுத்தி இருக்கிற எல்லாமே தற்காலிகம்னு மனசுக்கு எப்படி சொல்றது?
அதுலயும் ஸ்வர்க்கத்து மேல கூட ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
கஷ்டம்தான். அதனாலதான் இது தகுதிகளா வைக்கப்பட்டிருக்கு. இத ரெண்டு வந்தாதான் மூணாவது தகுதிக்கு போக முடியும்.
அது என்ன?
அது ஷமாதி ஷட்க சம்பத்தி. இதுக்குள்ள 6 குணங்கள் இருக்கு. மனக்கட்டுப்பாடு, புலனடக்கம், சகிப்புத்தன்மை, சிரத்தை, இப்படி. கடைசியா நாலாவது தகுதி முமுக்ஷுத்துவம். அதாவது விடுதலை மேல தீராத தாகம் மாதிரியான ஒரு தீவிர ஆர்வம்.
அப்பா, இது கேட்பதற்கே ஒரு பெரிய இமயமலை ஏறுற மாதிரி இருக்கே. இந்த 4 தகுதி அடையறதுக்கே பல ஜன்மங்கள் ஆயிடும் போல இருக்கே.
ஆமாம்.
சாதாரண மனுஷனுக்கு இது எப்படி சாத்தியம்?
இங்கதான் அஜ்ஜா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் வைக்கிறார். ஒரு ஆச்சரியமான திருப்பம் இங்கதான் வருது.
சொல்லுங்க, கேட்கவே ஆர்வமா இருக்கு.
இவ்ளோ சிக்கலான இந்த 4 தகுதிகளையும் அஜ்ஜா ஒரே ஒரு வார்த்தையில சுருக்கிடுறார். பரிவர்த்தனை.
என்னது?
அவர் சொல்றார், அதற்கு பிறகுனா பரிவர்த்தனைக்கு பிறகுன்னு அர்த்தம். அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? பல வருஷம் முயற்சி செஞ்சு அடைய வேண்டிய அந்த 4 தகுதியும் வெறும் நற்செயல்கள் மூலமா நம்மள மாத்திக்கிறதுக்கு சமம்னு சொல்றாரா?
ஆமா.
இது நம்பவே முடியலையே. அப்போ அந்த பெரிய மலைப்பாதையை ஒரு சின்ன சுருக்கு பாதையா மாத்திட்டாருன்னு சொல்லுங்க.
நிச்சயமா. நீ நல்ல செயல்களை செய், உன்னை நீயே மாற்றிக்கொள். அந்த பரிவர்த்தனை நடந்த பிறகு நீ பிரம்மத்தை பற்றிய விசாரணைக்கு தகுதியானவன் ஆகிவிடுவாய்.
அந்த விசாரணை தான் விகாசம்.
அதேதான். இது எவ்வளவு எளிமையா நடைமுறைக்கு உகந்ததா இருக்கு பாருங்க. இதுதான் அஜ்ஜாவோட தனித்துவம்.
ஓகே, இப்ப பரிவர்த்தனை மூலமா நம்மள தகுதிப்படுத்திக்கிட்டோம், விகாசம் மூலமா விசாரணையும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த பாதைக்கு ஒரு முடிவு இருக்கா?
இருக்கு.
நாம எங்க போய் சேருவோம்? இந்த பயணத்தோட இறுதி இலக்கு என்ன? புத்தகத்துல இத பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இருக்கு. அஜ்ஜா 3 விதமான யதார்த்த நிலைகளை பத்தி பேசுறார். நாம அடையக்கூடிய சாத்தியக்கூறுகள்.
இது ஸ்வர்க்கம் நரகம்ங்கிற வழக்கமான பதில்களை தாண்டினது.
என்ன அந்த மூன்று நிலைகள்?
முதல் நிலை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பிறப்பு இறப்பு. பெரும்பாலான ஜீவன்கள் இந்த சுழற்சிக்குள்ளதான் இருக்காங்க.
இதுதான் டிஃபால்ட் செட்டிங் மாதிரி. சரி, இதிலிருந்து முன்னேறினா அடுத்த நிலை.
ரெண்டாவது நிலை ஐக்கியம், யூனியன். இதுல ஜீவாத்மா பரமாத்மாவோட, அதாவது படைப்பாளி சக்தியோட ஒண்ணு சேருது.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாமே.
சொல்லலாம். ஒரு ஆத்துல இருந்து வர்ற தண்ணீர் கடலோட கலக்கிற மாதிரி.
ஓ, ஆத்து தண்ணீர் கடலோட கலந்துருச்சுன்னா அப்புறம் ஆறுன்னு ஒண்ணு தனியா கிடையாது இல்லையா?
ஆமா, ஆறு இல்லாம போயிடுது, ஆனா கடல் இருக்கு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கடல்ல கலந்த அந்த நீர் திரும்பவும் ஆவியாகி மேகமாகி மழையா பேஞ்சு மறுபடியும் ஒரு ஆறா உருவாக வாய்ப்பிருக்கு.
என்ன? அப்படியா?
அதாவது ஐக்கியம்ங்கிற நிலையிலிருந்து திரும்பவும் பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு வர வாய்ப்பிருக்கு. இது ஒரு முழுமையான விடுதலை இல்லை.
அப்போ இது ஒரு தற்காலிக விடுதலை மாதிரி தானா? இதுல ஒரு கேட்ச் இருக்கு. அப்போ முழுமையான நிரந்தரமான விடுதலைன்னா என்ன? அதுதான் மூணாவது நிலையா?
ஆமா, அந்த மூன்றாவது இறுதி நிலைதான் சாட்சாத்காரம்,
ரியலைசேஷன். இது பிரம்மமாகவே ஆவது.
பிரம்மமாகவே ஆவதா?
ஆமா. இதுல கேட்பவன், கேள்வி, கேட்கப்படும் பொருள்னு அந்த மூணுமே இல்லாம போயிடுது. இதுதான் கடைசி ஸ்டேஷன். இங்கிருந்து ரிட்டர்ன் டிக்கெட் கிடையாது.
நீங்க சொன்ன அந்த கடலில் ஒரு துளியா இருப்பதற்கும் கடலாகவே ஆவதற்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி இது.
கரெக்ட்.
ஐக்கியம்னா கடல்ல ஒரு துளியா இருக்கிறது, சாட்சாத்காரம்னா கடலாகவே மாறிடுறது. கேட்க நல்லா இருக்கு, ஆனா நான்கிற உணர்வே இல்லாம போறது கொஞ்சம் பயமா இல்லையா? அந்த பயம் நாங்கிற அகங்காரத்துக்கு தான் வரும். அஜ்ஜா சொல்றபடி அந்த நான் என்பதே ஒரு மாயதான்.
ஓ,
இல்லாத ஒன்னு அழியும் போது எதுக்கு பயப்படணும்? ஒரு உப்பு பொம்மை கடலோட ஆழத்தை அளக்க போகுது. உள்ள போனதும் என்னாகும்?
கரைஞ்சு போயிடும்.
கரைஞ்சு கடலோட கடலா போயிடும். அது தன்னோட தனித்தன்மையை இழக்குது, ஆனா அது கடலாகவே ஆகிடுது. இழப்பு மாதிரி தெரிஞ்சாலும் அது ஒரு எல்லையில்லாத நிலை.
வாவ், இந்த விளக்கம் ரொம்ப ஆழமா இருக்கு. இவ்வளோ ஆழமான விஷயங்களை இவ்வளோ எளிமையா சொல்றாரு. யார் இந்த அஜ்ஜா? இந்த போதனைகளை வழங்குற அவரோட தன்மை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா,
அவர் தன்னை ஒரு சாதாரண குருவா காட்டிக்கவே இல்ல.
நிச்சயமா. புத்தகத்துல அவரை பத்தின குறிப்புகள் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. முதல் விஷயம், அவர் தன்னை ஒருபோதும் நான்னு ஒருமையில பேசிக்கிறதே இல்ல.
ஆமா, நாம்னு தான் பேசுவார்.
ஆமா, எப்போதுமே நாம்னு தான் பேசுவார். இது ஒரு தனிப்பட்ட உணர்வை கடந்து ஒரு பிரபஞ்ச உணர்வை குறிக்குது.
ஆமா, நானும் அதை கவனிச்சேன். அதுவே ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. இதை தாண்டி அவரோட பிறப்பை பத்திலாம் அவர் சொல்ற விஷயங்கள் நம்பவே முடியாத மாதிரி இருக்கு.
உண்மைதான். அவர் சொல்றார், படைப்பிற்கு முன்பே நாம் இருந்தோம்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, அவர் தாயின் கருவறையில பிறக்கல. இது ஒரு நேரடி இரக்கம், டைரக்ட் டிசென்ட்னு சொல்றார்.
நேரடி இறக்கமா?
ஆமா, முன்பு இருந்தவர் சென்று விட்டார், இப்போது வந்திருப்பவர் வந்துள்ளாருங்கிறது அவரோட புகழ்பெற்ற கூற்றுகள்ல ஒண்ணு.
ஒரு நிமிஷம், அப்போ அவர் மனித பிறவி இல்லையா?
இது கேட்கவே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்கு. அவர் உடம்புல ஏதோ ஒரு சக்தி குடியிருக்குன்னு சொல்றாரா?
நேரடியான விளக்கங்கள் இல்ல, ஆனா குறிப்புகள் இருக்கு. அவர் தன் உடலை ஒரு கருவின்னு தான் சொல்றார்.
கருவியா?
ஆமா, ஒரு வீணை மாதிரியோ இல்ல ஒரு ரேடியோவோட ஆண்டனா மாதிரியோ பிரபஞ்சத்திலிருந்து வர்ற தகவல்களை இந்த உடல் ஒளிபரப்பு செய்யுதுன்னு சொல்றாரு.
அப்போ அந்த பிரபஞ்ச உணர்வு பேசுறதுக்கு இந்த உடம்பு ஒரு மீடியம், அவ்வளவுதான்.
அதேதான்.
அப்போ அஜாவோட உடம்பு ஒரு வைஃபை ரவுட்டர் மாதிரி. பிரபஞ்சங்கிற கிளவுட்ல எல்லா பதிலும் இருக்கு. சரியான பாஸ்வேர்ட் போட்டு கனெக்ட் பண்ணா தகவலை டவுன்லோட் பண்ணிடலாம்.
நல்ல உவமை.
அவர் சொல்ற அந்த டியூன் பண்றதுங்கிறது அந்த வைஃபை பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கிற மாதிரி தான். அதனால தான் எந்த சாஸ்திரங்களையும் முறைப்படி படிக்காமலேயே இவ்வளவு ஆழமான கருத்துக்களை அவரால் பேச முடியுது.
ஆமா, பதில்கள் அனைத்தும் வெட்ட வெளியில் பொதிந்துள்ளன. சரியாக டியூன் செய்வது மட்டுமே வேலைன்னு அவரே சொல்றாரு.
இது அவரோட இருப்பு பத்தின மர்மத்தை இன்னும் ஆழமாக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. அவர் ஒரு தூதர், ஒரு ஊடகம். அவர் மூலமா வெளிப்படுறது வேற ஒரு ஞானம். இதுதான் அந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு கிடைக்கிற உணர்வு.
ஆஹா, இந்த விரிவான அலசல் உங்களுக்கு என்ன சொல்லுது? நாம பிறப்பு இறப்பு சுழற்சிங்கிற ஒரு பெரிய சிக்கல்ல இருந்து ஆரம்பிச்சோம்.
ஆமா.
அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு பரிவர்த்தனை விகாசம்னு ஒரு தெளிவான இரண்டு படி பாதைய அஜ்ஜா மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப சிக்கலான தத்துவங்கள் கூட சரியான உவமைகள் மூலமா எவ்வளவு எளிமையா புரிய வைக்க முடியுங்கிறதையும் பார்த்தோம்.
ஆமா. இதுல மையமான செய்தி என்னன்னா, ஆன்மீக வாழ்க்கைங்கிறது உலக வாழ்க்கைய விட்டுட்டு ஓடி போறது இல்லைங்கிறது தான்.
கரெக்ட்.
அஜ்ஜா சொல்ற ஒரு ஓமை எனக்கு ரொம்ப பிடிச்சது. புயல்ல நம்ம கூட தலைகீழா திரும்புற மாதிரி நம்ம மனச உள்நோக்கி திருப்பணும். வெளிய இருக்கிற பிரச்சனைகளை கண்டு நம்ம கவலைப்படும் போது அந்த கவலை எங்கிருந்து வருதுன்னு தேட ஆரம்பிச்சா அந்த கவலையே தியானமா மாறிடும்.
வாவ், கவலையே தியானமா மாறுறதா?
ஆமா, எப்போ கவலை தியானமா மாறுதோ அப்போதான் உண்மையான ஆன்மீக பயணம் தொடங்குது.
அருமை. நிறைவா இந்த புத்தகம் ஆன்மீகம்ங்கிறது நம்மளோட இயற்கையான நிலை, நேச்சுரல் ஸ்டேட்னு சொல்லுது.
ஆமா.
அதுக்கு அஜ்ஜா நம்மள ஒரு திருநாயோட ஒப்பிடுறார். அது சுதந்திரமானது, யாராலும் கட்டுப்படுத்த முடியாதது, அதுக்குன்னு ஒரு உரிமையாளர் கிடையாது.
அது பாட்டுக்கு சுத்திட்டு இருக்கோம்.
ஆமா, இத வச்சு உங்களுக்கான ஒரு சிந்தனை கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆன்மீகம் நமது இயல்பு, முழுமையான சுதந்திரம் நமது பிறப்புரிமைனா, நம்மளோட சிந்தனை வாழ்வில் நாமாகவே வழிய போய் மாட்டிக்கிட்ட கயிறுகள் அல்லது உரிமையாளர்கள் யாவை? அது ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம், ஒரு பழக்கமா இருக்கலாம், ஏன் ஒரு நம்பிக்கையா கூட இருக்கலாம். அந்த தெருநாய் மாதிரி உண்மையிலேயே சுதந்திரமா அலையறதுக்கு நாம அறுக்க வேண்டிய முதல் கயிறு எது? இத பத்தி யோசிங்க.